தெய்வ வழி தங்காதையை பக்குவமாய் பாட வந்தோ பாரில் உள்ள சபையோர்களே. சொல்லும் இந்த கொம்மீரனில் சொற்குற்றம் தான் இருந்தால் சுப்பிரமணியர் வேண்டுகிறோம் குடியுள்ள சபையோர்களே. ஓதி வைத்த என் குருவே ஒரு நாள் நான் மாறவே, பாடி வைத்தோ என் குருவே மறுநாள் நான் மாறுவே. சலங்கைகளை காலில் கட்டி சாமிதனை வேண்டி நல்லா பிசாகாமல் கையை தட்டிய செய்வாடிடுவோம். வெள்ளி மலை சிட்டி குடா வேந்த நம்பிதாண்டு மிக மதழுவதரசி பக்குவமையால் செங்கோலாரசுவட்டோ கரிபட்டமாண்டு வந்தார் மற்றொருவர் இல்லாமல் மையாய் ஆட்சி செய்தார். செலுத்தி கார்பொழியே சென்னல் வழி நாடு இங்கே சேர்ந்திருக்கி மனைவி மக்கள் கூட்டமாடிலாட்டோ. யார் மேடே காலணி எல்லாம் விளை விளை தோங்க நல்லா விளையும் பயிர் கிளை கிளைத்து மையதிர்கள் வாங்க. குளத்தில் இட்ட தாமரைகள் குஞ்சுகளை போட்டு எங்கு குமாரி என்னை வள்ளிகாது இப்பூமியில் பாட. அங்கே காட்டு பூரா கோயிலமோ காணமையில்லாட நல்லா கமுகு வாழை தன்னை பழனி மிகுந்தார. இந்த விதம் வாழ்ந்திருக்க நங்கை மாது அவ ஏழு பிள்ளை ஆண் பிள்ளைகள் இல்லை என்றால் வள்ளியே. குழந்தை வேண்டும் என்றே பரமாரைய நினைக்கொள்ளுட்டார் ஈஸ்வரரும் மனமிறங்கி இந்த அந்த கோவரெல்லாம் கொன்று கூடி கிழங்கெடுக்க போகையிலே கிடைத்ததொரு பெண் குழந்தை வள்ளி என்று கூறினானிலே.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்று குற்றால மலை என்று அழைக்கப்படக்கூடிய வேள்வி மலைச்சாரலில் சிற்றூர் என்னும் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை குறவர் குல அரசர் நம்பிராஜன் அவர்கள் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய துணைவியார் நங்கை மோகினி ஆவார். அவர்கள் முருகக் கடவுளையே குலதெய்வமாக வழிபட்டனர். இவர்களுக்கு பிறந்த ஏழு குழந்தைகளும் ஆண் மக்களே, பெண் குழந்தை இல்லை. அவர்களது குலத்தொழில் தேனெடுப்பதும் கிழங்கு அகழ்வதுமாகும். விவசாயமும் செய்து வந்தனர். இந்த நம்பி மன்னரது ஆட்சியானது மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற மற்ற உயிரினங்களும் தேவர்களும் போற்றும்படியாக அமைந்திருந்தது. குறவர் கூட்டத்தால் அங்க லட்சணங்கள் அத்தனையும் பொருந்தி சூரிய பிரகாசம் போல் ஒளிர்கின்ற பெண் குழந்தை கண்டெடுக்கப்பட்டது.
இப்போ அங்க பாரு எப்படி தெரியுதுன்னு பாரு.
அக்குழந்தையை வளர்க்கும் விதத்தை பாடி ஆடுவோம்.
அங்க அங்க எல்இடில தெரியுது பாரு. ஆ.
அங்க பாரு, அங்க எப்படி தெரியுதுன்னு மேல.
ஹலோ ஸ்டூவர்ட்ஸ், உங்க டைம் வந்து சிக்ஸ் மினிட்ஸ் போட்டுங்க. ஸ்டூவர்ட்ஸ் டைம் என்ன போடணும்னா சிக்ஸ் மினிட்ஸ் போட்டுங்க. நான் சிக்ஸ் மினிட்ஸ் மேலே பண்ணோம். அவங்க நம்ம கொடுத்த டைம் சிக்ஸ் மினிட்ஸ் நம்ம பக்காவா முடிச்சோம். ஸோ சிக்ஸ் மினிட்ஸ்னு ஸ்டூவர்ட் போட்டுருங்க.
அந்த அந்த லைன் தள்ளி போங்க.
Stewards, what was your role as a steward ஒரு கொஸ்டின் இருக்கு. Observing and counting, observing and counting மட்டும் போட்டுருங்க அதுல. அதே மாதிரி how many participants did you observe in total போட்டிருக்கு அதுல. அந்த நீங்க எவ்வளவு பேர் அங்கே ஆடினாங்களோ அந்த நம்பர்ஸ் போட்டுருங்க.
உங்க பாக்ஸ்ல உங்க பாக்ஸ்ல ஐம்பது பேர் தான் இருந்திருப்பாங்க, இல்ல இருபத்தஞ்சு இருந்திருக்கலாம். உங்க பாக்ஸ்ல எத்தனை பேர் ஆடினாங்களோ அந்த நம்பர்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்யா தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்யார் மான் வயிற்றில் பெண் பிறந்து மன்னவர்கள் கண்டெடுத்து கண்டெடுத்து தான் மகிழும் நாளில.
செய்யா தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
அத்தையார் பாரிசனம் சூழ்ந்து வர பம்பை கொம்பு தான் முழங்க சுற்றமெல்லாம் சூழ்ந்திருக்கும் நாளில.
செய்யா நீராட்டி ஏது வெட்டி நேர் விழிக்கும் மைதீட்டி பாலூட்டும் பாங்கி மரே பார் பார் பார்.
செய்யார் வள்ளி என பெயர்.